மார்கழி மாதம் பதினோராவது நாள் திருப்பாவை பதினோராவது பாசுரம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து என்ற இந்த பாடல். கறவை என்பது பசுக்குலங்களை குறிக்கும். எந்த ஊர்ல பசுக்குலங்கள் அதிகமா இருக்கிறதோ அந்த ஊர் ரொம்ப செழிப்பானதுன்னு அர்த்தம். பால் பாக்கியம், பசு பாக்கியம், பால்வளம், பசுவளம் இது நிறைந்திருக்கின்ற ஊர்ல செல்வம் மிகுதியா இருக்கும். இன்றைக்கும் ஒரு வீடு கிரகப்பிரவேசம்லாம் செய்கிற போது, ஒரு கோயில் கும்பாபிஷேகம் செய்கிற போது கோபூஜை செய்து அந்த பசுவை தான் முன்ன அந்த கிரகத்துக்குள்ள இல்லத்துக்குள்ள அழைச்சின்னு செல்வாங்க. அப்படிப்பட்ட பசுக்கள் நிரம்ப இருக்கின்ற வளம் பொருந்திய அந்த ஆயர்பாடி. ஒரு வீட்டு முன்னாலே சென்று பெண்கள் எல்லாம் அந்த வீட்டில் இருக்கின்ற உறக்கத்தில் இருக்கிற பெண்ணை எழுப்புறாங்க. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழியச் சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சொற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நில் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட செற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேல் ஓர் எம்பாவாய். எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கன்று குட்டிகளையுடைய பசு கூட்டங்கள் பலவற்றை பால் கறந்து பகைவரது வலிமை தொலைய அவர்கள் இருக்கும் இடம் தேடிச் சென்று போர் செய்யவல்ல குற்றம் எதுவும் இல்லாத இடையர்களது தங்கக் கொடி போன்ற நங்கையே. யாதவர்கள் எல்லாம் நிறைய பசுக்களை மாடுகளை வளர்ப்பது, பால் கறப்பது, அதை தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அதே நேரத்தில் தீய சக்திகளை அழிப்பதற்கு போர் செய்யவும் வல்லவர்கள். அதுதான் வலிமை தொலைய அவர்கள் இருக்கும் இந்த பகைவர்கள் இருக்கிற இடம் தேடி சென்று போர் செய்வதற்கு வல்லவர்கள்.
அவர்களுக்கு உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேச தெரியாது. ஒரு மனிதன் எதை நினைக்கிறானோ அதை பேசணும், எதை பேசுறானோ அதை செய்யணும். இதுக்கு திரிகரண சுத்தின்னு பேரு. மனம், வாக்கு, செயல், இது மூன்றையும் தூய்மையா வச்சுக்கிட்டு நீ எதை செய்தாலும் உனக்கு வெற்றி தான். அவங்க தான் உயர்ந்தவர்கள். அதுதான் தவம், அதுதான் விரதம். இந்த மனசை சுத்தமா வச்சுக்காம மனம் ஒண்ணு நினைக்க, வாய் ஒண்ணு பேச, செயல் ஒண்ணு செய்ய இப்படி இருக்குமானால் அது குற்றம். அந்த குற்றத்தை இந்த யாதவர்கள் செய்ய மாட்டாங்க. அதான் குற்றத்தை யாதவர்கள் செய்ய மாட்டாங்க. இதுதான் குற்றமொன்று இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே. கோணா பசு, அந்த பசுக்களை வளர்த்து பசுக்களை போஷித்து பசுக்களை மேய்த்து அதற்கு பணிவிடை செய்கிறது, பசுக்களை வளர்க்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். அது எல்லாருக்கும் அது அமைந்திடாது. எந்த இல்லத்திலே பசுக்குலங்கள் மிகுதியாக எந்த ஊர்ல இருக்குதோ அந்த வீடு, அந்த ஊர், அந்த நாடு சேமமா இருக்கும். அப்படிப்பட்ட குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. அவர் ரொம்ப அழகில சிறந்தவள். புற்றரவு அல்குல் புனமையிலே, புற்றரவு போன்ற அல்குலையுடைய கானகத்தில் தோகையை விரித்து ஆடுகின்ற மயில் போன்ற சாயலை உடையவள். மயிலுக்கு தோகை அழகு, பெண்களுக்கு கூந்தல் அழகு, யானைக்கு தந்தம் அழகு, சேவலுக்கு கொண்டை அழகு. இறைவனுடைய படைப்பில ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அழகை கொடுத்து வச்சிருப்பார். இந்த பெண்ணு அந்த புன மயில் என்று சொல்றார். அவளுடைய அழகை வர்ணிக்கிறார். அதிகமான நீளமான அடர்த்தியான அருங்கோந்தல், கருங்கோந்தல், நறுங்கோந்தல், பெருங்கோந்தலை உடையவள். அவ சிறப்புகளை சொல்லி புனமையிலே போதராய், போதராய்னா எழுந்து வா, ஏன் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? சொற்றத்தி தோழிமார் எல்லாரும், எல்லாரும் உன்னுடைய தோழிகள். தினம் தினம் நாம பகல்ல சந்திக்கிறோம், ஒன்றாக பாடுகிறோம், ஒன்றாக ஆடுகிறோம், ஒன்றாக ஆலயத்துக்கு போறோம், ஒன்றாக விளையாடுகிறோம். ஒன்றாகவே இருந்துட்டு படுக்கைக்கு மட்டும்தான் தனியே வரோம்.
ஆனா படுக்கையிலே எப்ப எழுந்திருக்கணுன்ற முறை தெரியாம இன்னும் படுத்து உறங்கிட்டு இருக்கிறியே, இந்த நேரம் வீணாகி கொண்டிருக்கிறது. மார்கழி மாத காலை பொழுது வீணாக கழிந்து விடக்கூடாது. உரிய நேரத்துக்கு செல்ல வேண்டும், ஆலயத்தில் போய் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த விரதத்தை முறைப்படி நாமோ இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அதனாலே சொற்றத்தி தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட. பகவானுக்குன்னு ஒரு நிறம், அது மேகத்தை போன்ற அந்த கருப்பு. கருப்புல ரெண்டு கருப்பு இருக்கு. அரக்கர்கள் கூட கருப்பா தான் இருப்பாங்க. நாராயணன், கண்ணன், ராமன் இவங்கெல்லாம் கருப்பு. இந்த கருப்புக்கும் அந்த கருப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. அரக்கர்களுடைய கருப்பு மைவண்ணத்து கருப்பு, ராமனுடைய கண்ணனுடைய கருப்பு மழை வண்ணத்து கருப்பு. அது மழை வண்ணம், இது மழை வண்ணம். இத கம்பர் சொல்றார், மைவண்ணத்து அரைக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று இந்த கருப்புல ஒரு வித்தியாசத்தை காட்டுறார். அது ஏன் முகில் வண்ணன் சொன்னா, முகிலாகிய மேகம் என்ன பண்ணும்? மழை உண்டாக்கும். அந்த கருணை ஆகிய மேகத்தை நிகர்த்தது இவருடைய நிறம். அப்ப முகில் இல்லைன்னா மழை கிடையாது, மழை இல்லைன்னா உலக வாழ்வே கிடையாது. அந்த முகில் நிறத்தை உடையவன் பகவான். ஒரு முறை சரயு நதிக்கரை ஓரத்திலே ஸ்ரீ ராமபிரானும் இளைய பெருமாளும் சீதையை வந்து கொண்டிருக்கிறார்கள். சூரியன் உதயமாகிறது. வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இளையாளொடும் இடையானொடும் போனான். மையோ மரகதமோ மரி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோரழியா அழகுடையான். சூரியனுடைய ஒளி ராமபிரானுடைய திருமேனியில் படுகிறது. ராமபிரானுடைய உடம்பில் இருக்கிற ஒளி சூரியன் மீது பட்டு சூரியனுடைய ஒளி மங்குதான். முகில் வண்ணன் அந்த கருப்பில் இத்தனை ஒளி வீசுகிறது ராமபிரானுடைய திருமேனியில்னு சொல்றார். அதை எதைன்னு சொல்லுவேன்? மையோ மரகதமோ மரி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். கற்பனை களஞ்சியமா இருக்கிறார கம்பரால இந்த ராமபிரானுடைய திருமேனிக்கு வடிவம் கொடுக்க முடியல, அந்த ஒளி அந்த மேனியினுடைய அழகை வர்ணிக்க முடியல. மையோன்னு சொல்றார், மரகதமோன்னு சொல்றார், மரிகடலோன்னு சொல்றார், மழை முகிலோன்னு சொல்றார். அதெல்லாம் அவருக்கு ஒத்து வரல. ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான், என் கற்பனைக்கெல்லாம் எட்டாதவனாக இந்த கார் முகில் வண்ணன் இருக்கின்றான் என்று பாடுவார். இதைத்தான் இங்க ஆண்டாள் சொல்றாங்க. முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட செற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். அப்படியே அசையாம உணர்ச்சியற்று அப்படியே படுத்து கிடக்கிறியே, ஏன் இப்படி படுத்து கொண்டிருக்கிறாய், எதற்காக இந்த பேருறக்கம், எழுந்து வா என்று இந்த பெண்களெல்லாம் ஒருங்கிணைந்து படுத்து கிடக்கின்ற அந்த பெண்ணை எழுப்புவதாக இந்த அற்புதமான பாடல் அமைந்திருக்கிறது.